கலெக்டர் பதவியை உதறிவிட்டு துறவியாகும் ஒரு அரசு அதிகாரி என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாண்டியா மாவட்டம் கே ஆர் பேட்டை தாலுகா தாசில்தாராக பணியாற்றி வந்தார் ஒரு அரசு அதிகாரி. பன்னெண்டு ஆண்டுகளாக அரசு பணியாற்றி வந்த அவர் தற்போது கூடுதல் கலெக்டராக உள்ள நிலையில் துறவரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். அதாவது அரசு வேலை என்பது படித்தவர்களிடம் ஒரு பெரிய கனவாகவே இருந்து வருகிறது. இப்படி இருக்கும் இன்றைய சூழ்நிலையில் கிடைத்த வேலையை, அதுவும் கலெக்டர் வேலையை ஒருவர் உதறிவிட்டு துறவியாகிறார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், இதை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். அப்படி அரசு பதவியை, அதுவும் கலெக்டர் பதவியை துறந்து செல்ல இருப்பவர்தான் நாகராஜு என்ற அரசு அதிகாரி. கர்நாடக அரசு அதிகாரியான இவர் தற்போது மாண்டியா மாவட்ட கூடுதல் கலெக்டராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாண்டியா மாவட்டம் கே ஆர் பேட்டை தாலுகா தாசில்தாராக பணியாற்றினார். அந்த சமயத்திலேயே அவர் நாகமங்கலாவில் உள்ள புகழ்பெற்ற ஆதி மஞ்சனகிரி மடத்தில் துறவரம் மேற்கொள்ள தீட்சை பெற்றார். இதனால் அவருக்கு நிஷலாந்தநாத் சுவாமிஜி என பெயர் சூட்டப்பட்டது. இதன் காரணமாக அதிர்ச்சியடைந்த அவருடைய குடும்பத்தினர் அவரை சமாதானப்படுத்தி சாமியாராக போக நினைத்த முடிவை கைவிட வைத்தனர். இப்படியாக இருந்த போதிலும் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என வேட்கை மட்டும் அவருக்கு குறைந்த பாடில்லை. அதை யாரிடமும் வெளிப்படுத்தாமல் பன்னெண்டு ஆண்டுகளாக அரசு பணியாற்றி வந்த அவர் தற்போது கூடுதல் கலெக்டராக உள்ள நிலையில் துறவரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். இதற்காக அவர் தனது கூடுதல் கலெக்டர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பொது வாழ்வுக்கு குட்பை சொல்லிவிட்டு சாமியாராக மாற உள்ளார். இவர் ஒக்கலிக மகா சமஸ்தான மடத்தின் மடாதிபதி சந்திரசேகரநாத் சுவாமியின் சீடராவார். துமக்கூரு மாவட்டத்தில் உள்ள ஒன்னஹல்லி கிராமத்தைச் சேர்ந்த நாகராஜ் ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர் ஆவார். இவர் நுண்கடன் துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். இவர் பாலகங்காதர்நாத் சுவாமியிடம் கல்வி பயின்றார். இதனால் அவருக்கு ஆன்மீகம் மீது அதிக நாட்டம் ஏற்பட காரணமாகிவிட்டது. முதன் முதலில் கோர்ட்டில் எழுத்தாளராக பணியாற்றிய அவர் கர்நாடக அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று ஆசன் கே ஆர் பேட்டை நாகமங்கலா பகுதியில் தாசில்தாராக பணியாற்றி வந்துள்ளார். மக்கள் மத்தியில் நேர்மையான திறமையான அதிகாரி என்ற பெயரும் நாகராஜுக்கு உள்ளது.
இந்த நிலையில் அவர் அரசு பதவியை உதறிவிட்டு துறவரம் செல்ல இருப்பது மக்கள் மத்தியில் ஆச்சரியமாக பேசப்பட்டு வருகிறது. கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரை கர்நாடக அரசு அதிகாரி ஒருவருக்கு அடிப்படை சம்பளம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை ஆகும். இதர படிகள் சேர்த்து மொத்தம் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் முதல் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை ஒரு அதிகாரிக்கு சம்பளம் கிடைக்கும். அதன்படி நாகராஜ் சுமார் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ஊதியத்தை உதறிவிட்டு சாமியாராக செல்ல உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.